Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருமே ஆவலோட எழுதிட்டு வந்த குரூப் 4, சரிங்களா? அதாவது நேற்று நம்ம எழுதின குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த குரூப் 4 வீடியோ, இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது நிறைய பேருக்கு என்ன ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குரூப் 4 தேர்வு வந்து நம்ம படிச்ச விஷயங்கள்ல இருந்து என்ன செய்யல அப்படின்னா கேள்விகள், பெருவாரியான கேள்விகள் என்ன செய்யல அப்படின்னா அந்த குரூப் 4 கொஸ்டின்ல இடம் பெறல. அதுதான் உண்மை. ஒரு நல்லா படிச்ச ஒரு நபரால 70 வரைய போடுறதே ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. இதுல என்னென்னலாம் டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மரபு தொடர்ல நிறைய டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணிருப்போம். அதே மாதிரி சில சொல்லும் பொருளும் அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிருப்போம். அடுத்ததா புல் அப்படின்னு ஒரு விஷயம் கொடுத்து அந்த ஒளிமரபு கொடுத்திருப்பாங்க. அது நரலும் அப்படின்றது வந்து வண்டுனா முரளும், புல் வந்து நரலும் அப்படிங்கறதான் ஓரளவுக்கு சரியான ஆன்சராக இருந்த மாதிரி நிறைய டிஃபிகல்டிஸ் கொஸ்டின் இருந்தது. கலைச்சொற்கள் நம்மளாம் புக்ல மாங்கு மாங்குன்னு படிச்சோம், கவர்மெண்ட் மெட்டீரியல்ல படிச்சிருப்போம். ஆனா புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நிறைய டிஃபிகல்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிருப்போம். இதை பார்த்த உடனே குரூப் 2 2A prepare பண்றவங்களுக்கு லைட்டா பயம் வந்திருக்கணும். வந்திருந்தா மட்டும்தான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, படிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த பயம் அப்படிங்கிறது இந்த ஒரு 25 கேள்விகள் வரைய இருக்கு. பட் 75 கேள்விகள் நம்ம படிச்சதுல அனுமானத்தின் அடிப்படையில போடுற மாதிரியும் சில கேள்விகள் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்து யோசிக்கிற மாதிரி கேள்விகள் இருந்துச்சு. அப்ப நம்ம ப்ரிப்பரேஷனை இனிமே அதிகப்படுத்தணும் அப்படின்றது மட்டும்தான் உண்மை. இந்த தடவை வந்து இந்த கேள்வி பதில்கள் அப்படிங்கிறது நிறைய வந்து ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தும் போது அடுத்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அந்த கடினத்தன்மை என்ன செய்யலாம் அப்படின்னா குறைக்கிற மாதிரியான கேள்விகளாக என்ன செய்யலாம் அப்படின்னா இருக்கலாம். ஸோ வந்து குரூப் 2 கஷ்டமா தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது. பட் இலக்கணம், இலக்கியம், அவங்க கொடுத்துருக்கிற சிலபஸ் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் என்ன செய்யலாம் அப்படின்னா கேள்விகள் வந்து அமையலாம். அப்ப நம்ம ப்ரிப்பரேஷனை ஒரு 360 டிகிரில இருந்து இன்னுமே என்ன செய்யணும் அப்படின்னா அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஸோ அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம், எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர்ல கலைச்சொற்கள் கேட்டிருந்தாங்க இல்லையா, அது எந்தெந்த பார்ட்ல இருந்தெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, எங்க இருந்து இந்த சோர்சஸ் இவங்க எங்க இருந்து எடுத்தாங்க. முதல்ல இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது சிலபஸ்ல எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய குரூப் 4 சிலபஸை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும் எப்படி எதுல இருந்தெல்லாம் வந்து டாபிக் கொடுத்திருந்தாங்க குரூப் 4 சிலபஸ்ல. மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் இல்லையா, அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்லாம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா சிலபஸ்ல கொஸ்டின்ஸ் இருந்தது இல்லையா. சோ வந்து அதை பார்த்திருந்தாலே நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். கலைச்சொற்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மருத்துவம், அறிவியல், கல்வி, புவியியல், தகவல் தொழில்நுட்பம் இந்த மாதிரியானதெல்லாம் கொடுத்து எக்ஸாம்பிளுக்கு அவங்க சிம்பிளான வேர்ட்ஸ் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க கேட்டிருக்கக்கூடியது எல்லாமே பெரிய பெரிய விஷயங்கள். அப்ப இதெல்லாம் எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் விர்ச்சுவல் லேர்னிங் அகாடமி அதுல இருந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நாங்க உங்களுக்கு ப்ரூஃபோட என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொஷின் அது எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்ற ப்ரூஃபை நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல இருந்து நீங்க ஏதாவது பயனுள்ள தகவல் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு லைக் கொடுத்து இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ, சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ள போகலாம், டைம் வேஸ்ட் பண்ணாம. புவியியல் அப்படின்றது சிலபஸ் டாபிக்ல கலைச்சொற்கள்ல புவியியல்னு ஒண்ணு இருக்கு. அட்வான்ஸ் என்னும் கலைச்சொல்லுக்கு இணையான சொல்ல வந்து தெரியும். அட்வான்ஸ் என்னும் சொல்லுக்கு இணையான கலைச்சொல் நமக்கெல்லாம் என்ன தெரியும்? அட்வான்ஸ்னா முன்பணம் அப்படிதான் படிச்சிருப்போம். ஆனா அட்வான்ஸ் அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடற்கரை இயக்கம். இதுக்கான ப்ரூஃப் எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அட்வான்ஸ். இதுதான் நமக்கு இப்போதைக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸினுடைய அடிப்படையில இங்கேதான் என்ன செய்யுது அப்படின்னா பொருந்துது. வேற எந்த ஆப்ஷனுமே பொருந்தல. கடற்கரை இயக்கம், கடற்கரை இயக்கம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தயவு செய்து நல்லா கவனிங்க, சரிங்களா? இந்த கடற்கரை இயக்கம் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடற்கரை இயக்கம் அழகா கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ அப்ப இங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த புவியியல் அப்படின்ற அந்த கலைச்சொற்கள் டாபிக்ல அட்வான்ஸ் அப்படின்றது கடற்கரை இயக்கம் இங்க கொடுத்துருக்காங்க. இது எங்க இருந்து எடுத்திருக்காங்க? தமிழ் விர்ச்சுவல் லேர்னிங்ல. அடுத்து ரெண்டாவது பாருங்க, கிளேசியர். கிளேசியர்னா நம்ம ஜாகிரபி படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க அழகா பனியாறு அப்படின்றது. பட் இதுவும் எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். கிளேசியர் எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னு பாருங்க, எல்லாமே பனியாறு. கிளேசியர் அப்படிங்கிறதுக்கு பொருள் பாருங்க, பனியாறு. கிளேசியர் அப்படின்னா பனியாறு. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, எல்லாமே பனியாறு அப்படிங்கிற டாபிக் தான், அந்த மீனிங்கை தான் கொடுத்துருக்காங்க. கிளேசியர்னா பனியாறு. இது எந்தெந்த இதுல இருந்துலாம் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க, agriculture, anthropology, engineering and technology, இதெல்லாம் இந்த கலைச்சொற்கள் அங்கெல்லாம் மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்த கேள்வி பாருங்க, பொறியியல்ல ஆங்கரேஜ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாருங்க. அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நேர்கோட்டு வைப்பு, ஊன்றுதலை, வெட்டு முகம், நீர்க்குழல். ஆங்கர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நங்கூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சில நடுநிலை ஆங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃப்ளூக்ல வந்து ஊன்றுதலை அப்படின்னு போட்டிருக்கலாம். ஒரு நங்கூரம் ஒரு இடத்துல ஒரு கப்பலை நிப்பாட்டுறதுக்கு பயன்படுதுல. ஆனா இங்க பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஊன்று தலை கொடுத்துருக்காங்களா? பிடிப்பு, பிடிமானம், நங்கூரம். சோ இதை ஒரு கெஸ்ஸிங்ல போட்டிருந்தீங்கன்னா கூட இந்த ஆன்சர் வந்து ஃப்ளூக்ல கரெக்டா இருந்திருக்கும். நங்கூர அமைவு, மறையாணி பிடிப்பு, இது எல்லாமே இங்கிருந்து தான் எடுத்திருக்காங்க. அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. அடோரிங், அடோர் அப்படின்னு சொல்லுவாங்க, பாடி அடோர்னு சொல்லுவாங்க. அது வந்து நாற்றம், உடல் நாற்றம் அப்படின்றத குறிக்கும். ஆனா இங்க அடோரிங் அப்படிங்கறது எதடா குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா போற்றுதல்ன்றதை குறிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, அடோரிங் அப்படின்னா போற்றும், இது ஹோம் சயின்ஸ்ல இருக்கு. சரிங்களா? இதுவும் தமிழ் இணைய கல்வி கழகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி. அடுத்து பாருங்க, visual scanner. Visual scanner, visual scanner அப்படின்றது நமக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க? காட்சி பக்கம், படப்பிடிப்பு, கட்புல மேவி, காட்சி உணர்தல். இதுக்கு கட்புல மேவி என்ன செய்யலாம் அப்படின்னா ஆன்சரா இருக்கலாம். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விஷுவல் ஸ்கேனருக்கு ரெண்டு பொருள் கொடுத்துருக்காங்க, கட்புல மேவி, காட்சி வருடி. நாங்க காட்சி வருடின்றது ஆப்ஷனா இல்ல, காட்சி உணர்தல், காட்சி பக்கம் இருக்குது. கட்புல மேவி மற்றும் காட்சி வருடி, இது ரெண்டுமே இதுக்கு ஆன்சராக வரலாம். இதுதான் இங்க தமிழ் இணைய கல்விக் கழகத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஆன்சர். அடுத்து பாருங்க, வெட்டரன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொன்மை மிகு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க என்ன இல்லை அப்படின்னா ஆப்ஷன்ல இல்ல. மேபி அது திறனாளர் அப்படின்றது இருக்கலாம். சரிங்களா? தொன்மைன்னு கொடுத்ததுனால ஒருவேளை காலம் கடத்துபவர் அப்படின்ற பொருளை கொடுத்துருக்காங்களா அப்படின்றது தெரியல. சோ இந்த கேள்விகள் மட்டும், இந்த ஒரு கேள்வி மட்டும்தான் டைரக்டா இதுல பொருள் இல்லை, மத்த எல்லா கேள்விகளும் இங்க இருந்தா எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, மோனோபோலி கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. இதுக்கான தமிழ் சொல் தனி ஆதிக்க விலை, தனி வல்லாண்மை கட்டுப்பாடு, தனி வல்லாளர், தனி வரைவு கட்டுப்பாடுன்னு கொடுத்திருக்காங்க. இங்க என்ன இருக்குன்னு பாருங்க, மோனோபோலி கண்ட்ரோலர். இது எங்க இருந்து? பேங்கிங்ல, அந்த கலைச்சொற்கள்ல பேங்கிங்ல இருந்து எடுத்திருக்காங்க. தனி வல்லாண்மை கட்டுப்பாடு, கண்ட்ரோல்னா கட்டுப்பாடு அப்படின்றத வச்சிருப்போம். ஆனா தனி வரைவா பியா டியான்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆன்சர் என்னது? பி. இதுவும் இங்க இருந்துதான் எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, வரலாற்று எழில் அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, கலைச்சொற்களை நாங்க எந்த போர்ஷன்ல இருந்து கொஸ்டின் எடுத்திருக்கோன்றது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வரலாற்று எல்ல ஒயிட் ஹால் அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், வெள்ளை மாளிகை அப்படின்னு நினைச்சிருப்போம், அப்படிதானே? அது பாருங்க. ஆனா இங்க பிரிட்டானிய அரசு அலுவலகம், நமக்கெல்லாம் வெள்ளை மாளிகைன்னா அமெரிக்கா தெரியும். ஆனா பிரிட்டானிய அரசு அலுவலகத்தை என்ன சொல்லுவாங்க? ஒயிட் ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எங்க இருந்து எடுத்திருக்காங்க? தமிழ் இணைய கல்விக் கழகத்துல. அடுத்து பாருங்க, pre censorship matching. Pre censorship இது நமக்கு தெரியும், முன் தணிக்கை. இதை ஒன்ன வச்சு நீங்க ஃப்ளூக்ல அடிச்சிருந்தீங்கனாலே ஆன்சர் ஏ அப்படின்னு என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா போட்டுட்டு வந்திருக்கலாம். சரி, ஆனா எப்படி இது ஆன்சரா இருக்கு அப்படின்னு பாருங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ப்ரீ சென்சார்ஷிப் என்ன இருக்கு? முன் தணிக்கை. ப்ரீ சென்சார்ஷிப் முன் தணிக்கை. அப்ப இது 1. அடுத்து பாருங்க, பொசிஷன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
என்ன கொடுத்துருக்காங்க? உடைமை, துய்ப்புரிமை, உடைமையாக பெற்றிருத்தல், கையுடைமை, ஆவியேற்றம், உடைமையாக பெற்றிருத்தல், சுவாதீனம், உடைமை. உடைமை அப்படின்ற பொருள்ல தான் பொசஷன் அப்படின்றது வருது. ஸோ பொசசிவ் அப்படின்றத ஒரே அந்த ஃப்ளூக்ல வச்சு அடிச்சிருந்தோம்னாலே இந்த ஆன்சர் கரெக்டா இருந்திருக்கும். அடுத்து பாருங்க, பிரிஸ்கிரிப்ஷன். பிரிஸ்கிரிப்ஷன் நம்ம எல்லாருமே பிரிஸ்கிரிப்ஷனுக்கு தான் முன் தணிக்கைன்னு கொடுத்துருப்போம், அப்படிதானே? ஆனா பிரிஸ்கிரிப்ஷனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா மருந்து குறிப்பு, மருந்து அறிவுரை, நீடனுபோகம் கொடுத்துருக்காங்களா? இதுதான் ஆப்ஷன்ல நமக்கு இருக்கு. அறிவுரை இதெல்லாம் இருக்குது. ஆனா ஆப்ஷன்ல நமக்கு பிரிஸ்கிரிப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? நீடனுபோகம் கொடுத்துருக்காங்களா? அடுத்து பிரீமியம். பிரீமியம் அப்படின்னு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிரீமியம்ல என்னென்ன இருக்கு? தவணை கட்டணம், பரிசில் ஊக்க ஊதியம், முனைமம் இருக்கா? முன் கட்டணம் அல்லது முனைமம், முனைமம், ஊக்கப்பரிசு, கட்டணம், உயர் மதிப்பு இப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்க ஆன்சர் என்ன இருக்கு? முனைமம் இருக்கா? சோ அப்ப 2 1 4 3 ஆப்ஷன் ஏ. அடுத்த மேட்சிங் டார்க் ஃபைபர். இதை வச்சு நம்ம சொன்னோம் ஃபைபர்னா இழை. இதை வச்சு போட்டிருந்தாலும் அந்த மேட்சிங் அடிச்சிருக்கலாம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஆன்சர்ல 2 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல ரெண்டுமே 4 4ன்னு இருக்கு. சரி, டென்சிட்டினா அடர்த்தி, இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப லாஸ்டா இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு 2. அப்ப இதுதான் ஆன்சர் அப்படின்னு ஃப்ளூக்ல அடிச்சிருந்தாலும் இந்த ஆன்சர் கரெக்டா இருந்திருக்கும். இங்க பாருங்க, டார்க் ஃபைபர் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பாருங்க. இங்க டார்க் ஃபைபர் இருட்டு இலை, டார்க் ஃபைபர் இருட்டு இலை. அடுத்து பாருங்க, டிமான் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. டிமாண்டி காலனி அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. டிமாண்ட் அப்படின்னா பின்னணியில இருக்கக்கூடிய நிரல் அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, டிமாண்ட்னா பின்னணி நிரல், சரிங்களா? அடுத்து ஆப்ஷன் சில என்ன இருக்குன்னு பாருங்க, டார்கஸ்ட் அப்படின்றாங்க. டார்கஸ்ட்னா மிகு இருள்மை அப்படின்னு நம்ம போட்டிருப்போம், அப்படிதானே? மிகு இருள்மை அதான் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து நாலாவது இருக்கிறது என்னது? டென்சிட்டி நம்ம போட்டுட்டோம். ஸோ அப்ப அப்படி பாத்தீங்கன்னா அப்ப 4 1 3 2 ஆப்ஷன் பி. இந்த நாலுக்குமே நம்ம ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கோம், நீங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்த கேள்வி, அபுலியா அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அபுலியா, அகோமியா, அபசஸ், அல்போசியா யூனிவர்சாலிசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 4 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறதுல பாருங்க, அபுலியா, அதெல்லாம் நமக்கு புதுசா தெரியாது. ஆனா எந்த டாபிக்ல வருது? கலைச்சொற்கள்ல மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுக்கு கீழே வருது. இது பாருங்க, அபுலியா என்ன இருக்கு? மன உறுதி குறைபாடு, அபுலியா, சரிங்களா? அடுத்து பாருங்க, அக்கோமியா. அக்கோமியான்னு என்ன அர்த்தம்னு பாருங்க, வழுக்க, தலை வழுக்கையா இருக்கிறதுக்கு பேரு அக்கோமியா. அடுத்து மூணாவது என்ன இருக்குன்னு பாருங்க, அபிசஸ். அபிசஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதுக்கு என்ன ஆன்சர் போட்டிருக்காங்கன்னு பாருங்க, சீல் கட்டி, சீல் கட்டி அல்லது சிலந்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சீல் கட்டி அல்லது சிலந்தி.
சீல் கட்டி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அலோபீசியா யூனிவர்சாலிசிஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன ஆன்சர்? உடல் முழுவதும் வழுக்கை. அப்ப இது 4. அப்ப அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்ஷன் என்ன வரும்? 3 4 1 2, ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்தது ப்ரப்போசல் அப்படின்ற சொல்லுக்கு இணையான சொல்லை தருக. ப்ரப்போசல்னாலே நமக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும்? கருத்துருன்னு தெரியும். நம்ம இது வந்து டைரக்டா நம்ம புக்லயுமே இருக்குது. இங்க முன்மொழிவு, கருத்துரு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனா இது நம்ம ப்ரப்போசல் புக்ல இருக்குது. சரிங்களா? நீங்க பழைய 10th புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன் இது. அடுத்து பாருங்க, கால் புக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கால் புக் அப்படின்னா இதை நீங்க ஏதாவது ஃப்ளூக்ல போட முடியுமான்னு பாருங்களேன். இப்போ ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டார் அப்படின்னா பதிவேடு வழங்கு குறிப்பேடு. இதுல 2 அடிக்கலாம். இதுல 2 அடிச்சீங்கன்னா என்ன ஒரு ஒரே ஒரு ஆப்ஷன் இது மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஃபேர் காப்பி ரிஜிஸ்டார் செம்மைப்படி பதிவேடு, இது 4. மூணாவதுக்கு நேரம் 4 இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது ஆன்சர் ஓரளவுக்கு பொருந்துது. பட் கரெக்டானு செக் பண்ணலாமா? கால் புக் அப்படின்னா பொருள் என்னன்னு பாருங்க, மறு கவனிப்பு பதிவேடு, மறு கவனிப்பு பதிவேடு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டார்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டாருக்கு பதிவுறு வழங்கு பதிவேடு. அப்ப நம்ம போட்ட ஆன்சர் கரெக்டா? அடுத்துட்டு பாப்பர் ஷூட் ரிஜிஸ்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். வரியர் வழக்கு பதிவேடு, வரியர் வழக்கு பதிவேடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஃபேர் காப்பி ரிஜிஸ்டர் செம்மை பதிவேடு. சரிங்களா? சோ இதோட என்ன செய்யுது அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுல இருக்கு. சோ இது எல்லாமே நமக்கு எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. கடைசியா இரிகேஷன் டெக்னாலஜி நீர்ப்பாசன தொழில்நுட்பம் ஸ்கூல் புக்ல இருக்குது. சோ அதுவுமே இதுல விவசாயத்துல இருந்தா மேபி இருந்திருக்கலாம். சரிங்களா? சோ இது எல்லாமே தமிழ் இணைய கல்விக் கழகத்துல இருந்து தான் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம சொல்லும் பொருளும்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடலாம். சில மயங்கொலி சொற்கள்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் பொருள் வந்து தேடணும். சோ வந்து நம்மளுக்கு இதுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிலபஸ் அடிப்படையில கேள்விகள் இருந்தாலும் பல கேள்விகள் பள்ளி புத்தகங்கள்ல இருந்து நேரடியாக வந்திருக்கு. பழைய சிலபஸ்ல நீங்க எப்படி படிச்சீங்களோ அப்படி ரிவிஷன் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம வந்து நிறைய தமிழ் PYQ video போட்டிருந்தோம். அந்த PYQ வீடியோல இருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு. கணம், கானம் அதெல்லாம் என்ன செஞ்சிருக்கு, புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதை செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். அதுல இருந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கேள்விகள் அப்படிங்கிறது இடம் பெற்றிருக்கு. கேள்விகள் இடம் பெற்றிருக்கு. நிறைய கேள்விகள் வந்து இருந்தது. சரிங்களா? கூற்று காரணம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த தந்த பலகை அப்படின்லாம் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுவும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோவை செக் பண்ணவங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடியதா இருக்கும். தந்த பலகை, தந்த பலகை, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
தந்த பலகை அப்படின்னா கொடுத்த பலகை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வல்லினம் மிகும் போது இப்படி இருந்துச்சு அப்படின்னா தந்தத்தால் செய்யப்பட்ட பலகை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தந்த பலகை அப்படின்னு நீங்க சொல்லி பார்க்கும் போதே தெரியும். பெயரச்சத்துல வல்லினம் மிகுமா? மிகாது. அப்ப தந்த பலகை அப்படின்னு சொல்லும் போது இந்த சொல் முற்று பெறல, அகரத்துல முடிஞ்சிருக்கு. அப்ப எச்சம் பெயரெச்சம். அதுக்கடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கணும். இதை நம்ம சொல்லி சொல்லியே ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் வீடியோவும் போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தயவு செய்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ இனிமே பார்க்காதவங்க டெய்லி ஒரு வீடியோன்னு கணக்கு பண்ணி என்ன செய்யுங்க அப்படின்னா பாருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கேட்டதுல இருந்து சில கொஸ்டின்ஸ்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இடம்பெற்றிருக்கு. நிறைய கொஸ்டின் எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. பட் எல்லாத்தையும் என்ன செய்யலாம் அப்படின்னா தேடி நம்ம என்ன செய்ய போறோம், கண்டுபிடிக்க போறோம். அதே மாதிரி தேவக்கோட்டை, அந்த கோவன்புத்தூர் கோவை, அதெல்லாம் நம்ம மருவு பார்த்தோம். ஊர் பெயர்களினுடைய மருவுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சரிங்களா? அதையும் போய் தேடி பாருங்க. அதே மாதிரி ஒரு அணில் மரத்தில் ஏறியது நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஓர் எங்க வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஓர் அப்படின்றது ஒரு உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும், ஒருன்றது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். உதாரணமா ஓர் அணில் அப்படின்னு வரணும், ஏன்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். ஒரு கடல், இதெல்லாம் நான் சொல்லியே சொல்லியிருப்பேன். அதே தான் என்ன செஞ்சிருக்காங்களா உங்களுக்கு கூற்று காரணத்துல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காளைகளை பூட்டி வயலை உழுதனர், காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, அதெல்லாம் அப்படியே டைரக்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழக அரசியல் வானில் கவி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத். காயிதே மில்லத் சிலபஸ்ல கிடையாதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, அப்படிதானே? கேட்டாங்களா ஸ்கூல் புக் கொஸ்டின் காயிதே மில்லத்து? அதுக்கப்புறமா அதுன்ற விகுதி ஒன்ற, அது ஒருமை பன்மை, யானை ஓடியது, யானைகள் ஓடின, அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி பிழையற்ற தொடர் செற்றம் அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல சொல்லியிருப்பேன். செற்றம்னா பகை. அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னது? நட்பு அப்படிங்கிறதுக்கு நிறைய வேற ஒரு சொல் இருந்தது, கேண்மை, நண்பு, இதெல்லாம் வேற வேற சொற்கள். இதெல்லாம் நான் வந்து நடத்தும் போது சொல்லியிருப்பேன். அழகா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம படிச்ச விஷயங்கள்ல இருந்து இன்டைரக்டா கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் என்ன படிச்சிருப்போம்? தகுதியான் வென்று விடல்னு படிச்சிருப்பானா? கேட்டாங்க பாருங்க திருக்குறள்ல ஒரு கேள்வி, தகுதியான் என்பதனுடைய பொருள் என்ன? மிகுதியான், சரி, பொறுமை உடையவன் அப்படின்னு அர்த்தம். தகுதியான் அப்படின்னா நம்மளுடைய பொறுமையால் வென்று விடணும். நமக்கு வந்துட்டு அதிகப்படியான துன்பங்கள் செஞ்சாலும் நம்ம அவங்களுக்கு கூட நம்மளுடைய பொறுமையால் என்ன செய்யணும், அவங்கள வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இதுல இடம்பெற்றிருந்தது. நிறைய கேள்விகள் நம்ம பிவைக்கு வீடியோல இருந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இடம்பெற்றிருக்கு. அதெல்லாம் எங்க என்ன அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். மாதிரி இணை எழுத்துக்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருப்போம். மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்து இருக்கு. சரிங்களா? இடையினை எழுத்துக்கு மட்டும் தான் என்ன கிடையாது, இணை எழுத்து கிடையாது. அதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய கேள்விகள் தமிழ் மொழியில நம்ம கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள்ல நிறைய கேள்விகள் நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஆப்பசைத்த குரங்குன்னா அந்த துன்பப்படுறது. அதே மாதிரி தாரணிலாம் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த கலைச்சொற்கள் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுல இருந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல் கிடைச்சிச்சு அப்படின்னா இதை கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.